இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி அமைஞ்சது? john cena இயர் அமைஞ்சதில். ஆனால் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொருத்தருக்கு புஷ் கொடுத்து வளர்த்து விடுவாங்க. ரோமன் ரெயின்ஸை பிக்கஸ்ட் டாப் ஒன் இயராக காட்டுவாங்க. அப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரோமனுக்கு எப்படி அமைஞ்சதுன்னு கேட்டிங்கன்னா குப்பை. ஏன் ப்ரோ அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி தான் நீங்கள் வீடியோவாக பார்க்க போகிறோம். முழுக்க முழுக்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரோமனுக்கு குப்பை வருஷம் ஆயிடுச்சு. ரோமன் ரெயின்ஸை குப்பை தொட்டி மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டாங்க. ரோமன் ரெயின்ஸை குப்பை தொட்டி மாதிரிலாம் சொல்லக்கூடாதுங்க, குப்பை தொட்டியில் போடுற பேப்பர் மாதிரி யூஸ் பண்ணிட்டாங்க. சரி, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும், இல்லாட்டா புரியாது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸோடைய காலம் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தாங்க. இந்த இட்லி படம் இட்லி கடை படத்தில் ஒரு பாட்டு வரும்ல, எத்தனை சாமி, அதெல்லாம் பாடினா காப்பிரைட் கொடுத்துருவாங்க போல இருக்குது. அந்த மூமெண்ட்டை நமக்கு ஞாபகம் வரும். எப்படி இருந்த சிவனேசன் தெரியுமாடா அப்படின்னு சொல்லும்போது நம்ம ரோமன் ரெயின்ஸுக்கு அந்த கெத்து மூமெண்ட்டு தான் ஞாபகம் வரும். அது வின்ஸ் மெக்மன் இயரா ட்ரிபிள் ஹெச் இயரா ரெண்டு இயராலையுமே அவர் கெத்தாக இருந்தார். ஆக்சுவலி ரோமன் ரெயின்ஸை அப்போ டார்கெட் பண்ணி காட்டினாங்க. ரோமன் ரெயின்ஸை கெத்தாக காட்டினதை தவிர்த்து ரோமன் ரெயின்ஸாக face of the wrestling company அப்படிங்கிறது அவ்வளோ ஆணித்தரமாக காட்டினாங்க. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலாம் அப்படியே மண்ணோட மண்ணாக மக்கி போயிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விட்டுதுங்க, அது ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது, டீசென்ட் தான், மோசம்லாம் சொல்ல முடியாது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரோமன் அப்படிங்கிற ஒரு ஆள் இருந்தாரா அப்படிங்கிற மாதிரி அழிச்சு விட்டுட்டாங்க. அதுக்கான காரணத்தை பற்றி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் Roman Reigns எதுக்காக வந்தார் டபிள்யூபிள்யூக்கு? இப்போ ஒரு ஃபோக்கஸ் நம்ம சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வைப்போம். Roman Reigns ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்ன ஸ்டோரி பண்ணார்? எங்க அவர் வந்து தன்னுடைய விட்டு போன பதவியை தேடி போனார். எஸ், ட்ரைபிள் சீஃபாக மீண்டும் ஆகிறதுக்காக அதை நோக்கி பயணித்தார். இது கரெக்டான கேள்வி தானே. அவர் வந்து சோலோசிக்காக பிடுங்கின அந்த ட்ரைபிள் சீஃப் மாலையை வாங்குறதுக்காக திருப்பி வந்தார். கோடி ரோட்ஸ் கூட ஆசம் ஸ்டோரி போனார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிளட் லைன் பிரேக்கப்பு, அதுக்கும் மேலே கோடி ரோட்ஸு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் brocklesnar கூட மோதினது, டபுள் சாம்பியன் ஆனது, அண்டு ஸ்பீட் டு டியரா உருவானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எட்ஜ் டேனியல் பிராயனை வீழ்த்தினது. எக்கச்சக்க மேட்ச், எக்கச்சக்க மேட்ச், எக்கச்சக்க மேட்ச். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ட்ரைபிள் சீஃப் இயரா பிகினிங். அப்படி மாசா பைபேக்கில் வந்து நிற்பார்ல அந்த தருணம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் இப்போ கேட்குறேன், நான் இப்போ சொன்னோம்ல, இதில் என்னத்தை சொல்லுவீங்க? ஆ, என்னத்தை சொல்லலாம், என்னத்தை சொல்லலாம்? ஆ, பிரான்சன் ரீட்டுக்கிட்ட அடி வாங்கினது அப்படி தானே சொல்ல முடியுது. அப்படி தான் டபிள்யூ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரோமன் ரெயின்ஸுக்கு ஸ்டோ ஆக்சுவலி நான் வந்து அடி வாங்குறது தோற்று போகிறது சொல்ல, ஸ்டோரியே இல்லை ப்ரோ அப்படிலாம் சொல்லக்கூடாது. பார்லிமெண்ட் ஸ்டோரி அப்படின்னா அந்த பார்லிமெண்ட் ஸ்டோரி டபிள்யூ யாருக்கு கிரியேட் பண்ணாங்க? அதில் அவங்க டோட்டலாக வந்து சொதப்பிட்டாங்க.
செத் ரோலின்ஸ் கூட சேரணும். C M Punk and Roman Reigns ரெண்டு பேரையும் விட்டுட்டு அங்கே போகிறாருன்னா அப்போது Roman Reigns நேர்கோட்டு பார்வையா அவர் எங்கே ஸ்டோரி லைனுக்கு போகணும்? செத் ரோலின்ஸ் கூட தான் போகணும். அவர் போனாரா? இல்லை. நம்ம அவங்க என்ன தெரியுமா, இந்த கோழி குஞ்சை பொத்தி வைக்கிற மாதிரி அடுத்த வருஷம் ரெசல்மேனியாக்கு இந்த வருஷமே போகிறாங்களா? அதான் செத் ரோலின்ஸ் இன்ஜுரின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இதுக்கப்புறம் அவர் ரிட்டர்ன் ஆனால் கூட, இன்ஜுரிலாம் இல்லாமல் ரிட்டர்ன் ஆனால் கூட அந்த ஸ்டோரி நடக்குமா? டோட்டலாக டிஸ்டர்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. நீங்கள் அப்போவே ஆரம்பித்து அதுக்கு அடுத்தடுத்த பேப்பர் டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி சம்மர் ஸ்லாமுக்கு கொண்டு போயிடலாம். இல்லை செத் ரோலின்ஸ் வந்து ஃபேக் இன்ஜுரி கிரியேட் பண்ணி அந்த சம்மர் ஸ்லாமுக்கு கூட மேட்ச் வைக்கல, ஏன்னா அவர் ஃபேக் இன்ஜுரின்னு தெரிஞ்சிடக்கூடாது இல்லை, அது மணி இந்த பேங்க் சர்ப்ரைஸ் கேஷிங் சொல்லிட்டு ரோமன் ரெயின்ஸோட கதை டோட்டலாக ஆகிட்டாங்க. இப்போ சம்மர் ஸ்லாம் அப்படின்னா ரோமன் ரெயின்ஸோட மேட்ச்சில் எப்படி இருக்கும்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படி இருந்தது தெரியுமா? ஜே ஊசோ கூட டீம் அப் பண்ணார். டீம் அப் பண்ணி என்ன பண்ணார்? தோ ஆ ஜே ஊசோ தாங்க வந்து பின்ஃபால் பண்ணி வின் பண்ணுறாரு. ஈட் மூமெண்ட்டுக்காக தான் இருந்தாலே தவிர்த்து Roman Reigns ஒன்றும் வின் பண்ணலை. ரோமன் ரெயின்ஸோட கெரியர் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டு. அதுக்கப்புறமா பிரான்சன் ரீடு கூட ஒரு மோதினார். அந்த கதை என்ன தெரியுமாங்க, நான் இப்போ கதை சொல்கிறேன், காரி துப்புற மாதிரி இருக்கும் இந்த ஸ்டோரியெல்லாம். அதாவது சோலோ சிக்காவை மாலையை பிடுங்கிட்டு அந்த ஸ்டோரி லைன் போகும்போதெல்லாம் எப்போ ட்ரைபல் சீஃபுக்காக தலைமை மோதுறாயே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அந்த உண்மையிலேயே சொல்கிறேன், சோலோ சிக்காவை அளவுக்கு Roman Reigns கூட அந்த டஃப்பு கொடுத்து அந்த ஸ்டோரி லைன் போனார்ல, வேறு லெவலில் இருந்துங்க. இந்த பிரான்சன் ரீட் என்ன என்ன தெரியுமா ஸ்டோரி லைனு? திருடேன் ரோமன் ரெயின்ஸுக்கு ஊலாஃபால மாலை திருடினானா? இல்லை. ஃபேண்டை திருடினானா? அட்லீஸ்ட் ஒரு ஜட்டியை திருடினானா? இல்லை. ஷூவை திருடிட்டான். ஆமாம், நாலு வீக்லி வீக்லி வராரு, ஷூவை திருடிட்டு போகிறாரு. இது ஒரு கதையாங்க. விஷன் டீமில் இருக்கிற பாலியம்மன் உங்க கூட இருக்கான், பாலியம்மனுக்கு நீங்களா எதுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனால் பரவாயில்ல, ஷூவை திருடுறான்னு சொல்லிட்டு ஒரு கதை, அதை மாலையாக போட்டுட்டு திரியிறான் பிரான்சன் ரீடு. சை, இது சை தாங்க சொல்லணும். சை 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 சை. இது ஒரு ஸ்டோரி. அவங்க ரெசல்மேனியாவில் அந்த கொண்டு போன ஸ்டோரியும் பா நாசமாக்கிட்டாங்க, இந்த பிரான்சன் ரீட் ஸ்டோரிலையும் நாசமாக்கிட்டாங்க. சரி, நான் அடுத்து சொல்கிறேன், மீண்டும் எப்படி கொண்டு போனாங்க பிரான்சன் ரீடு திருப்பி ரோமனுக்கும் அகெயின் ஒரு மேட்ச்சு. அதில் வந்து ஜே ஊசோ வந்து தெரியாமல் வந்துட்டாராம், அதில் தோற்று போயிட்டான். அதில் என்ன நீங்கள் கதையை டெவலப் பண்ணீங்க? கதையை டெவலப் பண்ணால் அடுத்து Roman Reigns வரணும். Roman Reigns எப்போ வந்தார்? வார் கேமுக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்தார். வந்த ஒரு வார் கேமில் சண்டை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்போ பிரான்சன் ரீடு கூட தோத்ததுக்கும் பழி வாங்குறதுக்கும் சம்மந்தம் இல்லையே. அவர் என்ன சொல்றாரு? என் பிரதருக்காக வந்தேன்னு. நான் பிரான்சன் ரீடை பழி வாங்க வந்தேன்னு சொல்கிறாரு. இல்லை, ஆக்சுவலி பிரான்சன் ரீடுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் ஒரு ஃபேஸ் ஆஃப் தான் நினச்சா இல்லை, அவர் பிராக் லெஸ்னர் கூட அவர் அவர் லெவலுக்கு போயிட்டார், அவர் லெவலுக்கு போயிட்டார் இந்த கோடி ரோட்ஸை ஃபேஸ் ஆஃப் பண்ணுறது. அப்போ பிரான்சன் ரீடு இந்த ரோமன் ரெயின்ஸை பின்ஃபால் பண்ணி வின் பண்ணது, ஷூவை திருடினதெல்லாம் எங்கே போச்சு சார் உங்கள் கதை? எங்கே சார் போச்சு? எங்கேயோ போச்சு, நாசமாக போயிடுச்சு. சரி, அதை விட்டு சொல்லுங்கள். இதுக்கப்புறமா Roman Reigns ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, அம்புட்டு தான் ஸ்டோரி முடிஞ்சுது. இப்போ நான் சொல்கிறேன், இப்போ நான் சொன்னதில் நீங்கள் சொல்லுங்கள், Roman Reigns ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எதை நோக்கி போனார்?
ஒன்றையும் நோக்கி போகல. ஆக்சுவலி சிஎம் பங்காச்சும் பரவாயில்ல, அவர் வந்து செதுரான்ஸ் கூடயே ஸ்டோரின்னு போனார். ரோமன் ம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோல் இருக்கும். ரோமன் எந்த கோலை தூக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போனார்? ஒன்றும் போகலை. டபிள்யூ அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ட்ரிபிள் ஹைச்சை பொறுத்த வரைக்கும் ரோமன் ரெயின்ஸை பார்த்த உடனே ஒன்றே ஒன்று தாங்க தோணும். என்ன தெரியுமா? நான் சொல்லுவேன், சொல்லுறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்கிறீங்க பார்ப்போம். ரோமன் ரெயின்ஸை பார்த்தா ட்ரிபிள் ஹெச்சுக்கு ஒரு வார்த்தை தோணுது. பாஸ் பண்ணிக்கோங்க. ஆ பாஸ் பண்ணிட்டீங்களா? இப்போ கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. அது என்னது நானே சொல்கிறேன், ரிட்டன். ரோமன் ரெயின்ஸை கண்டா நம்ம ரிட்டன் கொடுக்கணும் அப்படின்னு. எப்படி ரிட்டன் கொடுக்கணும்? ஜான்வரி மாதம் ராயல் ரம்பிள் அவர் ரிட்டன் ஆனாரா? அதில் சித்ராம்ஸ் அடிக்க வாங்கினாரா? மார்ச் மாதம் ரிட்டன் விளங்குச்சு போ. அடுத்து ஜனவரி மாதம் அது எப்படி தெரியுமா? ஒரே கான்செப்ட். ரிட்டன் ஆ அடி வாங்குறாரு, அடி வாங்கி ரெஸ்ட் எடுத்து ரெண்டு மாதம் கழிச்சு ரிட்டன் ஆகுறாரு. அடுத்தது wrestlemania முடிஞ்ச அடுத்த மண்டே நைட்டெல்லாம் அடி வாங்குறாரு. அடுத்தது மூ மூணு மாதம் கழிச்சு ரிட்டன். அதுக்கப்புறம் சரி வராது, கிளாஸ் இன் பேரிஸில் வாராரு, கிளாஸ் இன் பேரிஸில் சண்டை போடுறாரு, பிரான்சன் ரீட் அடி அடிக்கிறாரு. அதுக்கப்புறமா பழையபடி ரிட்டன் விட்டாச்சு. சரி அதை விட்டு சொல்லுங்க. அதுக்கப்புறமா பிரான்சன் ரீடை மறுபடியும் பழி வாங்கிறதுக்காக வராரு. அவர் வந்து கிரவுன் ஜோலில் தோற்று போயிட்டாரு. அதுக்கப்புறமா என்ன, பழையபடி ரிட்டன். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இப்போ ராயல் இப்போ இவர் வார்கேம் நடந்துல்ல, அது ரோமன் ரெயின்ஸோட டீம் தோற்று போயிட்டு Roman Reigns கை கொடுத்துட்டு போயிட்டார். இதுக்கப்புறமா Roman Reigns என்ன பண்ணுவார்? ஸ்டோரி நோக்கி போவாரா? இல்லை, ரிட்டன். எத்தனை ரிட்டனு! உண்மையிலேயே இந்த மாதிரிலாம் பண்ணும்போது அப்படி காண்டாங்க. ரிட்டர்ன்ஸுக்கான மதிப்பே போயிடுச்சுடா. அதாவது ரோமன் ரசிகர்களை பற்றி சொல்லணுங்க. ரோமன் ரிட்டன் ரோமன் ரிட்டர்ன்ஸ்னு சொல்லிட்டு இப்படி பண்ணுறாரு. ஆக்சுவலி இதுக்கு வின்ஸ் மெக்மேன் பரவாயில்ல, அந்த டைமு ரோமன் ரெயின்ஸ் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் டபிள்யூ சொல்லிடுவாங்க இந்த டைமுக்கு வருவார் அப்படின்னு. Roman Reigns வருவார், ஸ்பீச் கொடுப்பாரு. ஆனால் சாம்பியனாக இருந்தார், டிஃபெண்டிங் பண்ணணும், அதெல்லாம் நல்லா கொண்டு போனார். ஆனால் இப்போது ரிட்டர்ன்ஸ் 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 ரிட்டர்ன்ஸ்னு சொல்லிட்டு ரிட்டர்ன்ஸுக்கான மகிமையே போயிருச்சையா அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போயிட்டானுங்க. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையாவது டபிள்யூ ஒழுங்காக கொண்டு போகணும். இப்போ Roman Reigns வராரா, இப்போ ஒரு ராக் வராரு வைங்களேன், கண்டினியூ அந்த ராக் வராரு. சரி, ராயல் ரொம்ப இப்போ வின் பண்ணிட்டாரு. அடுத்த வீக் அவர் Roman Reigns வராருன்னு நீங்கள் சொல்லுங்கள். ரிட்டன் அப்படின்னு சொல்லிட்டு வாராரு, அடிச்சு போடுறாரு, அதுக்கு அடுத்த வாரம் அடி வாங்குறாரு. இல்லை சர்ப்ரைஸாக வராரு, அப்படியே ஃபாலோ பண்ணி போகட்டு. சும்மா ஒரே ஸ்டோரிங்க. என்ன தெரியுமா? தோக்குறாரு, ரிட்டன் ஆகுறாரு, தோக்குறாரு, ரிட்டன் ஆகுறாரு. ஒன்று தோக்கணும், இல்லாட்டா அடி வாங்கணும். இதை தவிர்த்து நீங்கள் காட்ட மாட்டீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த வின்ஸ் மெக்மன் காட்டின ரோமன் எங்கே சார், எங்கே போனார்னே தெரிலங்க. த கோல்டன் ஏரா. அதாவது அந்த மனுஷன் ஹீல் பேசாமல், நீ பேசாமல் ஹீலாகவே மாறி சிவாஜி அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. வில்லனாக இருக்கும்போது ஒரு மேட்ச்சில் அவர் தோக்குற ஸ்டேஜில் பண்ணிட்டா சீட்டிங் அப்படி பண்ணுவார். த சீட்டிங் சாம்பியன் அப்படிங்கிற பேர் இருந்தாலும் கெத்தாக இருந்தார். இப்போ ஃபேஸாக இருக்கிறேன், நல்லவனாக இருக்கேன், வல்லவனாக இருக்கேன், வல்லவனுக்கும் புல்லும் ஆயுதமாக இருக்கேன்னு சொல்லிட்டு இப்படி நாசக்காடாக ஆக்கி வச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் ரோமன் ரெயின்ஸை குப்பை தொட்டி மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஸ்டார்டிங் சொன்னது தான், குப்பை மாதிரி தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. நான் சொன்னது ஒரு வேளை சில பேருக்கு இல்லை ப்ரோ டபிள்யூ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரோமன் ரெயின்ஸை மாசாக யூஸ் பண்ணாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படிப்பட்டவங்க மட்டும் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிறது சரின்னா சரின்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு தேவை அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு Roman Reigns. எப்போ சாமி நீ வருவ பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சாம்பியன் ஆவார், கட்சி ஆரம்பிக்க போகிறாரு அப்படின்லாம் சொல்லப்படுது. ஆக்சுவலி நீங்கள் ஒன்று நோட் பண்ணீங்களா? மூணு விஷயம் ஒரே மாதிரி இருக்குது. ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் தளபதி விஜய் வந்து கட்சி எலெக்ஷனில் மோத போகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் Roman Reigns பழையபடி அவர் தோற்று போன அந்த சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறாரு. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட ரோ நம்ம விஜயோட கெரியர் முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தோரோட ஜான்சனாவோட கெரியரும் முடிஞ்சிருச்சு. எல்லாம் கோ இன்சிடென்ட் மாதிரி இருக்குல்ல.